வணக்கம். astrovel இன் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று நாம் பார்க்க போறது மீன ராசியை பற்றி. ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ற தலைப்பில் மேஷ ராசி முதல் கும்பம் ராசி வரைக்கும் நம்ம பார்த்தோம். இந்த தொகுப்பு, இந்த ஆண்டவன் எழுதிய தலைவிதி, இந்த தொகுப்புக்கு பதினோரு ராசிகளை நம்ம பேசி முடிச்சிட்டோம். சில ராசிகள் ஒரே பாகமாக பேசியிருக்கோம், சில ராசிகள் பாகம் ஒன்று பாகம் ரெண்டு அப்படி பேசியிருக்கோம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்று பாகங்களாக சிறப்பு தொகுப்பாக பேசியிருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பேச போறது மீன ராசி. இந்த தொகுப்புல ஆண்டவன் எழுதிய தலைவிதியில மிகப்பெரிய வரவேற்பு, மிகப்பெரிய உற்சாகம், நீங்கள் கொடுத்த ஆதரவு என்பது என்னை மெய்சிலிர்க்க வைக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. அந்த கமெண்ட் செக்ஷன்ல நீங்க எழுதிக்கக்கூடிய கமெண்ட்ஸ், அதை படிக்கும் போது எத்தனை தவம் செய்தால் இப்படிப்பட்ட ஆதரவை பெற முடியும், அன்பை பெற முடியும் என்பதற்கு அளவே இல்லை. அத்துணை கோடான கோடி நேயர்களுக்கும் நீங்கள் அளித்த ஆதரவிற்கும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். இன்று நாம பேச போறது ஆண்டவன் எழுதிய தலைவிதியில கடைசி ராசியான மீனராசி. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தலைவிதி என்பது உண்டு. அதாவது வாழ்க்கையில என்னதான் நம்ம முயற்சி செய்தாலும் என்னதான் நம்ம செய்தாலும் சிலது நடக்குது, சிலது நடக்காம போகுது. இதற்கு என்ன காரணம்? ஒவ்வொரு ராசியினருக்கும் தனிப்பட்ட குணாதிசயங்கள், பிறப்பு ரகசியம், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும், ஏன் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பாதங்களுக்கும் அதற்கு தாண்டியும் கூட இருக்கிறது கடவுளுடைய சூட்சமம். ஆக மீனராசிக்கு இந்த வீடியோவை வழங்கக்குள்ள நாங்க ரொம்ப மிக்க மகிழ்ச்சி பெறுகிறோம். ஆனா யார் யார் மீனராசி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களோ, நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல யார் யார் மீனராசி இருக்காங்களோ தயவு கூர்ந்து இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வர்ட் செய்து ஷேர் பண்ணுங்க.
நூறுத்துக்கு நூறு சதவிகிதம் இந்த வீடியோவானது மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல திருப்பு முனைகளை கொண்டு வருவதற்கு நான் வந்து கேரண்டி கொடுக்குறேன். கண்டிப்பாக கொண்டு வரும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுடைய வாழ்க்கையில எப்ப வேணாலும் நீங்க திருப்பி பிளே பண்ணி பார்த்துக்கலாம். மிகப்பெரிய உபயோகமான தகவல்களுடன், ஆச்சரியமான தகவல்களுடன் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோ மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். பிறப்பின் ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது முதல்ல மீனராசியுடைய குணாதிசயங்கள் என்ன, அதை பத்தி பேச போறோம். அதற்கு பிறகு ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ன, அது புல்லட் பாயிண்ட்ஸ்ல பேச போறோம். அதற்கு பிறகு what you can expect, நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம், அதை பத்தி புல்லட் பாயிண்ட்ல ஒரு நாலஞ்சு பாயிண்ட்ல பேச போறோம். அதற்கு பிறகு நியர் ஃபியூச்சர் ப்ரிடிக்ஷன்ஸ், அடுத்த ஆறு மாதம் முதல் இரண்டு ஆண்டுகள் வரை மீனராசி அன்பர்களுக்கு எது காத்திருக்கிறது, என்ன நடக்கும் என்பதை பத்தி தெளிவாக ஒரு நாலஞ்சு புல்லட் பாயிண்ட்ல பேச போறோம். அதற்கெல்லாம் கடைசியாக இதெல்லாம் ஓகே, தீர்வுகள் என்ன, ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு தீர்வுகள் என்ன, அதை பத்தியும் நம்ம பேச போறோம். அப்போ இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு விடிவெள்ளி வீடியோவாக மீனராசி அன்பர்களுக்கு இருக்கும்னா அதுல சந்தேகமே இல்லை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மீனராசி காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் வீடு. சுக்கிர பகவான் உச்சம் பெற்று, குரு பகவான் ஆட்சி பெற்று, புதன் பகவான் நீச்சம் பெறக்கூடிய வீடு. அப்படிப்பட்ட அருமையான இந்த வீட்டுல பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி போன்ற மூன்று நட்சத்திரங்கள் வருகிறது. அதாவது குரு, சனி, புதனுடைய நட்சத்திரங்கள் வருகிறது குருவுடைய வீட்டில். இப்ப மீனராசி அன்பர்களுடைய குணாதிசயங்கள் என்ன, ஒவ்வொரு பாயிண்டா பார்க்கலாம். அதுல முதல் பாயிண்ட் என்னன்னா, மீனராசி அன்பர்களுக்கு இரண்டு வகையான குணாதிசயங்கள் இருக்கும். ஒன்று, எல்லா விதத்திலும் எல்லா பொருள்கள் மீதும் எல்லா விஷயங்கள் மீதும் ஆசையும் பற்றும் அதிகமாக இருக்கும். இது பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு இப்படிதான் இருக்கும். அத்தனைக்கும் ஆசைப்படும். ஒரு இருபத்தி ஐந்து சதவீத மீனராசி அன்பர்களுக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு இருக்கும். இந்த அடிப்படை வித்தியாசம் என்பது இருக்கும். மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு காரியத்தை எடுத்தாங்கன்னா எந்த காரியமாக இருக்கட்டும், இந்த காரியம் வந்து எனக்கு செய்ய முடியாது, இந்த செயல் வந்து கஷ்டம் அப்படின்னு அவங்க வாயிலிருந்து வராது. தன்னால முடியுமோ முடியாதோ, தனக்கு தெரியுமோ தெரியாதோ. சில பெண்கள்ல இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா அதி புத்திசாலி அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே நினைப்பு இருக்கும். தன்னையே தான் அதி புத்திசாலியா நினைச்சுக்குவாங்க. உண்மையிலே அவங்களுக்கு தெரியாது. ஆனா இன்னசென்ஸ் அவங்கள்ட்ட இருக்கும். முதல் முப்பது முப்பத்தைந்து ஆண்டு வரை, முப்பத்தஞ்சு வயசு இவங்களுக்கு ஆனதுக்கு பிறகு இவங்க கிட்ட இருக்கிற எல்லாரும் இன்னசென்ட் ஆயிருவாங்க, இவங்க வயலண்ட் ஆயிருவாங்க. இது ஒரு பாயிண்ட். எந்த செயலை செய்தா கொடுத்தாலும் கூட, எந்த டாஸ்கை கொடுத்தாலும் கூட மீனராசி அன்பர்கள் சந்தோஷமாக கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம அதை வாங்கி செய்யறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. அது தெரியுமோ தெரியாதோ, வருமோ வராதோ கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க, அதை எடுத்து செய்வாங்க. இது ஒரு நல்ல விஷயம். நிறைய மீனராசி அன்பர்களுக்கு நல்ல எண்ணங்கள் இருக்கும். குரு பகவான் ஆட்சி பெறக்கூடிய மூலத்திரிகோண மூலத்திரிகோணஸ்தானம் தனுசு, குரு பகவான் ஆட்சி பெறக்கூடிய மோட்சஸ்தானம் வந்து மீனம். நல்ல எண்ணங்கள் மீனராசி அன்பர்களுக்கு எப்பவுமே இருக்கும். நல்ல எண்ணங்கள்னு அவங்களுக்கு எது வேணுமோ, நிறைய இடங்கள்ல சுயநலம் வந்து எட்டி பார்க்கும். அடுத்தவங்க என்ன சொல்றாங்க, அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படிங்கிறத பத்தி முக்கியமா ஃபீமேல் மீனராசிகள் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. ஆம்பளை மீனராசிகள் எப்படின்னா நெளிஞ்சு சுழிஞ்சு வளைஞ்சு யார்கிட்டயும் மாட்டிக்காம வாழணுங்கிறதுலயே மும்முரமா இருப்பாங்க. நேரம் வந்து நின்று கம்பீரமா இப்படி வாடா அப்படின்னு அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆண் மீனராசி ஆப்ரேட் பண்றதும் தெரியாது, வாழ்றதும் தெரியாது, எழுந்துக்கிறது, தூங்குறது, பேசுறது எதுவுமே தெரியாது. வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். இப்ப படிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பொதுவா மீனராசி என்பவர்களுக்கு நான் சொன்ன மாதிரி படிப்பின் மீது அதிகமாக ஆர்வம் இருக்கும். ஆனா படிப்பு வராது. பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு, படிப்பு வரக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு கலைகள் மீது நாட்டம் அதிகமாக இருக்கும். படிப்பு இல்லாதவர்களுக்கும் படிப்பு இருக்கிறவர்களுக்கும் கலைகள் மீது நாட்டம் அதிகமாக இருக்கும். கலைனா சங்கீதம், பாட்டு, அறுபத்தி நாலு கலைகள், வில் வித்தை, எதுவாக வேணா இருக்கலாம், விளையாட்டுத்துறை, இந்த கலைகள் மீது அதிகமாக ஒரு ஈடுபாடு, என்டர்டைன்மெண்ட், சினிமா துறை எல்லாத்துக்கும் மேல நாட்டம் இருக்கும். இது மீனராசியுடைய இயல்பு. இன்னொரு இயல்பு, மூன்றாவது பாயிண்ட் குணாதிசயங்கள்ல அனைத்து மீனராசி அன்பர்கள் நூத்துக்கு நூறு சதவீதம் எக்ஸ்ட்ரா சென்சிட்டிவா இருப்பாங்க, இமேஜினேட்டிவா இருப்பாங்க, ஃபேசினேட்டிவா இருப்பாங்க. ஒரு இமேஜினேட்டிவ் கற்பனை உலகத்தில் வாழ்பவர்களாக இருப்பார்கள். ரியாலிட்டிக்கு கொஞ்சம் விலகி இருப்பாங்க. எல்லா மீனராசிக்காரர்கள் அல்ல, தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மீனராசிக்காரர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
நான்காவது குணாதிசயம், பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு, எஸ்பெஷலி பெண் மீனராசி அன்பர்களுக்கு இள வயதில் தன் தந்தையை விட்டு பிரிந்து வாழக்கூடிய சிங்கிள் பேரண்ட் அப்ரிங்கிங்காகவோ அல்லது தந்தையவே இழக்கக்கூடிய தன்மை என்பது பெண் மீனராசி அன்பர்களுக்கு இளம் வயதிலேயே வருகிறது. ஒரு அஞ்சு ஆறு வயசுக்குள்ள அப்பாவை பிரியக்கூடிய யோகம், ஒண்ணு டைவர்ஸ் ஆகி பிரியறதோ அல்லது அப்பாவுடைய அரவணைப்பு, அன்பு இதெல்லாம் கிடைக்காத போய் அப்பாவே கூட சில சமயம் உயிர் மரணிக்கக்கூடிய அளவில் கூட இருக்கக்கூடியது மீனராசி பெண்களுடைய ஒரு விதமான சமாச்சாரம். இது இது ஒரு விதி. ஐந்தாவது குணாதிசயம் என்னன்னா, மீனராசி பெண்களுக்கு ஆரம்பத்துல ரொம்ப பியூனியா இவர் இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு தான் இருப்பாங்க. இது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எஸ்பெஷலி பெண் மீனராசி என்பவர்கள் திருமணத்திற்கு பிறகு ஒரு அஞ்சு ஆண்டு பத்து ஆண்டுக்கு பிறகு சட்டுன்னு ஒரு விஸ்வரூபம் எடுப்பாங்க. அந்த விஸ்வரூபம் என்பது கல்கட்டா காளியை விட, ஒரு துர்கா தேவியை விட பயங்கரமான விஸ்வரூபமா இருக்கும். அதை தாங்குகின்ற சக்தி என்பது பல ஆண்களுக்கு இருக்காது. இது ஒரு விதி. ஐந்தாவது குணாதிசயம் என்னன்னா, பெரும்பாலான மீனராசி என்பவர்களுக்கு டிராயிங் பண்றது, இந்த ஆர்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள், இந்த கிளாஸ் பொருள் எல்லாம் சேர்த்து வைக்கிறாங்க பாருங்க, கண்ணாடி பொருள்லாம், இந்த மாதிரியான ஹேபிட்ஸு. இதை தவிர வந்து வேற ஆர்ட் சம்ம கிராஃப்ட் சம்பந்தப்பட்டது, எம்ப்ராய்டரி பண்றது, இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆர்ட் இது சம்பந்தப்பட்டதுல அதிகமான ஈடுபாடுகள் இருக்கும். இது ஐந்தாவது குணாதிசயம். ஆறாவது குணாதிசயம் என்னன்னா, ஒரு ஒருத்தர் மேல பிரியமும் அன்பும் வச்சுட்டாங்க மீனராசி அன்பர்கள், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஜென்மம் முழுக்க வேறு ஒருத்தரை நினைக்க மாட்டார்கள். இது மீனராசியில பிறந்த எண்பத்தி ஐந்து சதவீத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தும். பதினைந்து சதவிகிதம் விதி விலக்கு. விதி விலக்குகள் விதியாகாது என்ற அடிப்படையில் அதை சேர்க்க முடியாது.